ஓம் சாய்ராம். தானங்களில் சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த அன்னதானம் போடுபவரும் சாய்பாபா தான், அதை வாங்கி சாப்பிட்றவங்களும் சாய்பாபா தான். எனவே இந்த அன்னதானத்தில் இந்த வாரம் நாம் வெஜிடபிள் பிரிஞ்சி போட்டோம். அதுக்கப்புறமா அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு அதை குழந்தைங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க. அது எப்படி செஞ்சோன்றதை நாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இந்த வாரம் நம்ம வெஜிடபிள் பிரிஞ்சி போட்டோம். அது எப்படி செய்கிற மட்டும் பார்க்குறோம். ஒவ்வொரு வாரம் விதவிதமான சாப்பாடு செஞ்சு இங்கே இருக்கிற அன்னதானத்துக்கு பயன்படுத்தும் போது பாபாவுக்கு பெரிய நன்றி சொல்லலாம். முதல்ல நெய், அதுக்கப்புறம் எண்ணெய்லாம் போட்டாச்சு. அப்புறம் பிரிஞ்சிக்கு தேவையான இலை, பட்டை, லவங்கம், சோம்பு, கிராம்பு, ஜாதிபத்திரி, அன்னாச்சி பூ இது எல்லாத்தையும் போட்டு நாம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை எடுத்து போட்டாச்சு. சாய்ராம். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கணும். தேவையான அளவு கொஞ்சம் பச்சை மிளகா காரத்துக்காக. அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போகும்போது நீங்கள் அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கிங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் அடுப்பு ப ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறிட்டு அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போனவுடனே தக்காளி கட் பண்ணியிருக்கிறோம். தக்காளி கம்மியாக போடணும், வெங்காயம் நிறையா போடலாம் சாய்ராம். தக்காளி கம்மி பண்ணிவிடுங்க வெ வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியும் நல்லா போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு இப்போயே போட்டுடுங்க. ஏன்னா உப்பு தக்காளியில் போடும்போது தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா அதையும் போட்டுடுங்க சாய்ராம். கொத்தமல்லி புதினா போட்டுட்டிங்கன்னா இன்னும் நல்லது. அதை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சம் தனி மிளகாத்தூள் காரத்துக்காக, அதுக்கப்புறமா கொஞ்சமாக மில் மேக்கர், அதுக்கப்புறம் காய்கறிகள் கேரட் பீன்ஸு எல்லாமே போடணும். கேரட் பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் அப்பா பாதத்தில் வச்சு நம்ம காய்கறியை போடுறோம். கட் பண்ணி போட்டாச்சு. அப்புறமா பிரிஞ்சி மசாலா, பிரிஞ்சி மசாலாவை போட்டுட்டு காய்கறியில் நல்லா படுற மாதிரி நம்ம நல்லா கலக்கி எடுக்கணும். இதில் எல்லாம் கலக்கிட்டு தண்ணி கரெக்டாக வைக்கணும் சார். ஒன்றுக்கு ஒன்று, ஒரு கிலோ அரிசினா ஒரு கிலோ தண்ணி தான் ஊற்றணும். ஏன்னா இந்த முறை பாசுமதி ரைஸ் யூஸ் பண்ணோம். ஒரு சாய் சகோதரி வாங்கி கொடுத்ததுனால அதனால் கரெக்டாக தண்ணி வச்சா தான் அந்த பாசுமதி ரைஸ் நல்லபடியாக வரும். இல்லைன்னா நல்லபடியாக வராது, குழ குழன்னு ஆகிடும். பாசுமதி ரைஸ் அதுக்கு முன்னாடி ஊற வச்சாச்சு. நம்ம தண்ணி நல்லா கொதிக்குது. பாசுமதி ரைஸை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அதை தான் எடுத்து இப்போ போடுறோம். போட்டுட்டு இதை ரொம்ப வேகமாகலாம் கலரக்கூடாது, பாசுமதி ரைஸ் உடஞ்சிரும். அதனால் பொறுமையாக கலரணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி பொறுமையாக கலரணும். ரொம்ப வேக வேகமாக அதை கலரக்கூடாது. அதேமாதிரி ரொம்பவும் கலரக்கூடாது, அடி பிடிக்காதபடி கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இதுக்கப்புறம் மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் பிரிஞ்சி நமக்கு கிடச்சிருச்சு சாய்ராம்.